வணக்கம் மீனராசி அன்பர்களே, ShreeTvSpiritual channel மூலியமாக உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. உங்கள் ராசிக்குள்ளர சனி பகவான் வக்கரத்தில் அமர்ந்திருக்கிறார் அப்படிங்கிறதும், தன்னுடைய பார்வையாலே தொழிற்ஸ்தானமான தனுசு ராசியை பார்ப்பதும் ரொம்ப கூடுதல் விவகாரமாக இருக்கிறது. மூன்றாம் இடமான ரிஷபராசியும் பார்க்கிறார் அப்படிங்கிறனால ஒன்று மூன்று பத்து அப்படிங்கிற தொடர்புகள் நார்மலாகவே தொழில் சம்பந்தப்பட்ட எண்ணங்களிலே முயற்சிகளிலே வெற்றிகளை பற்றி இலக்காக கொள்ளக்கூடிய எண்ண ஓட்டங்கள் நிறைய வரும். நண்பர்கள் யார் பகைவர் யார் பிரிக்கிறதுக்கான மனசெட்டு கொண்டு வந்துடும். செவ்வாய் இரண்டாம் இடத்துல அமர்ந்து, இரண்டாம் இடத்துக்காரர் ஏழாம் இடத்துல அமர்ந்து உங்களை பார்க்கிறார் அப்படிங்கிறதுனாலையும், தன்னுடைய இடத்தையும் பார்க்கறதுனாலையும், தன்னுடைய பார்வையால் தொழிலையும் பார்ப்பதனாலையும் உங்களுக்கு லாபத்தை பெற்றுத் தரக்கூடிய அத்தனை விதமான விஷயங்களையும் பெற்றுவோம். சுக்கிரனும் புதனும் லாபஸ்தானமான மகர ராசியை பார்க்கிறதுனாலே உங்களுக்கு பண வரவுக்கான வாய்ப்புகள் நிறைய ஏற்படும். புதிய முயற்சிகள், எளிமையாக செய்யக்கூடிய விவகாரங்கள், இது எல்லாமே அழகாக மைண்ட் செட்டில் வந்து நிற்கும். அதனால் செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு லாபத்தை பெற்றுத் தருவதாக அமையும். சில அன்பர்களுக்கு ஏதோ செஞ்சோம் ஏதோ பண்ணினோம் அப்படின்னு நோக்கம் இல்லாமல் போனீர்களானால் பிரச்சனைகள் உண்டாகும். அதனால் என்ன செய்ய போகிறோம், இதனுடைய ரியாக்ஷன் என்ன அப்படிங்கன்னு ப்ரோஸ் அண்ட் கான்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதை புரிந்து கொண்டு செய்யும்போது உங்களுடைய இலக்கை நீங்கள் அடைந்து விடலாம். அப்படிங்கிறதுனால தான் ராகு பன்னெண்டில் அமர்ந்திருக்கிறார் அப்படின்னாலும் அவரை பார்ப்பது குருவின் பார்வை. அதனாலும் ஆறு பன்னெண்டு இந்த ராகு கேது இந்த பாம்பு கிரகங்கள் அமைந்து விட்டாலே இவர்கள் நல்லது செய்வார்கள். நீங்கள் என்ன யோ நோக்கத்துக்கு போறீங்கன்னு புரிஞ்சு செய்தீங்கன்னா, இல்லைன்னா பிரச்சனை பண்ணுவாங்க அப்படிங்கிறது தெரியும். சந்திர பகவான் ரிஷபராசியிலிருந்து சிம்மராசி வரைக்கும் பிரயாணம் பண்ண போகிறார். இப்படி பண்ணக்கூடிய காலங்கள் உங்களுக்கு லாபத்தை காரிய தடை இல்லாத பண்ணி தருவார். அதனால சுகங்கள் வருவதற்கான வாய்ப்புகள், மகிழ்ச்சி பெறுவதற்கான வாய்ப்புகள் இந்த வாரத்தில் நிறைய இருக்குது. வீட்டிலே சுப நிகழ்வுகள் நடப்பதற்கான நல்லது ஒரு சூழ்நிலை இருக்குது. கல்யாணம் அப்படிங்கிற பேச்சு, வரன் தேடிட்டு இருக்கிறவங்க நல்ல வரன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. குழந்தை பேறு கேட்டவர்களுக்கு குழந்தை பேறு கிடைப்பதற்கான வாய்ப்புகளை சுக்கிரனின் இந்த பெயர்ச்சி பத்தொன்பதாம் தேதியிலிருந்து நடக்கு. அதனால் அதுக்கான வாய்ப்புகள் உண்டு. படிப்பில் நிறைய படிக்கலைங்க, கொஞ்சம் இழுத்து பிடிச்சிட்டு இருக்கிறாங்கன்னா குரு தன் பார்வையால் வெளிநாட்டு தொடர்பான படிப்புகள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த படிப்புகள், வேற்று மொழி படிப்புகள், இதெல்லாம் உங்களுக்கு லாபத்தை பெற்றுத் தருவதாக அமையக்கூடிய காலகட்டங்கள் இருக்கிறதுனால இந்த தொடர்பான படிப்புகளுக்காக கொஞ்சம் லாபம் இருக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையும்.
சூரியன் தன் பார்வையாலே பார்த்து கொண்டிருப்பது பன்னிரெண்டாம் இடமான உங்களுடைய கும்பராசியை பார்க்கிறார். அப்படிங்கிறனால முயற்சிகளை அழகாக செய்து விட்டீர்கள் ஆனால் போதும், ரிசல்ட்டு அழகாக நீங்கள் ரீப் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற இண்டிகேஷனை இந்த சூரியன் நல்லா பண்ணி கொடுக்குறார். அதனால் கடன், வழக்கு, வம்பு மூன்றும் உங்களை விட்டு விலகிவிடும். முக்கியமாக எதிரிகள் உங்களை விட்டு நீங்கி விடுவார்கள். அதனால் ஒரு தெளிவான முடிவுகளை எடுப்பதற்கான சூழ்நிலையை இந்த வாரம் உங்களுக்கு நல்லபடியாக அமைத்து கொடுப்பதனால் சந்திரனும் சேர்ந்து அமாவாசை வந்துடும் இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு. முன்னோர்கள் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நீங்கள் திதி தர்ப்பணங்கள் செய்பவராக இருந்தால் அதெல்லாம் செய்யுங்கள். இல்லையேல் தானம் பதினொன்னே முக்கால்லேருந்து மத்தியானம் மத்தியான வேலையில் பதினொன்னே முக்கால்லேருந்து பன்னெண்டே கால் வரைக்கும் அந்த பீரியட் அபிஜித் முகூர்த்தம்னு சொல்லுவோம். அந்த நேரத்தில் உங்களால் இயன்ற தானங்களை, முக்கியமாக அரிசியை தானம் செய்யும்போது உங்களுக்கு பல விதத்திலும் நல்லதொரு பலன்கள் நடக்கும் அப்படிங்கிற எண்ணத்தை மனதில் கொண்டு வாங்கள். இதனால் கடன் சுமை குறையும், பண வரவு பெருகும், நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.